எல்லாருக்கும் வணக்கம். முருகன் அருளால் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அதுவும் இல்லாமல் ஏகாதசி, பெருமாளுக்கும் உகந்த நாள், முருகனுக்கும் உகந்த நாள். செவ்வாய்க்கிழமையோட கிருத்திகை விரதமும் வர்றதுனால ரொம்ப சிறப்பான நாள். இன்றைக்கி நம்ம முருகனை வழிபடும் பொழுது நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். நான் வந்து ஃபஸ்ட்டு வாசலில் தான் வந்து விளக்கேற்றுவேன், இது ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதில் பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு வணங்கிட்டு அவருக்கு பூ வச்சுட்டு நிலைவாசல்லையும் பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் நிலைவாசலில் நிலைவாசல் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜை ரூமுக்குள்ளே வந்து வழிபாடு செய்யணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகைங்கிறனால கார்த்திகைனாலே கார்த்திகை பெண்கள் தான் நமக்கு ஞாபகம் வருவாங்க. அப்படிப்பட்ட கார்த்திகை பெண்களை பற்றி தான் ஒரு சுவாரஸ்யமான தகவல் சொல்ல போகிறேன். கார்த்திகை பெண்கள் அறுவரும் ஒரு முறை சிவபெருமானிடம் சென்று எங்களுக்கு அஷ்டமா சித்தியை வந்து போதிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிவபெருமான் முதலில் மறுத்தாலும் அதுக்கப்புறம் வந்து சொல்லிக் கொடுக்க முனைஞ்சார். ஆனால் வந்து கார்த்திகை பெண்களோட கவனம் வந்து அதில் முழுமையாக இல்லை. கவன சிதறல் காரணமாக ரொம்ப வந்து அலட்சியப்படுத்துகிற மாதிரி சிவபெருமானுக்கு தோணியிருக்கு. அப்போ வந்து அவர் வந்து கோவப்பட்டு சாபம் கொடுத்துட்டாரு. என்ன அப்படின்னா, பட்டமங்கலத்தில் நீங்கள் கல்லாக வந்து கடைவாய் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாரு. இப்போ வந்து நம்ம பட்டமங்கலத்தில் குரு பகவானுக்கு உகந்ததாக தட்சிணாமூர்த்தி இருக்காருன்னு நம்ம தெரியும் எல்லாருக்குமே. சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கார். அது வந்து பார்த்திங்கன்னா சிவபெருமான் தான். அவர் தான் வந்து குருவாக வந்து திரும்ப கார்த்திகை பெண்களை எப்படி சாப விமோச்சனம் பண்ணாருங்கிறதான் சொல்ல போகிறேன். அப்படிப்பட்ட பட்டமங்கலத்தில் இவங்க வந்து ஆயிரம் வருஷம் வந்து கல்லாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து குரு பகவான் ரூபத்தில் வந்து சிவபெருமான் வந்து குருவாக வந்து அவங்கள ஆட்கொண்டு அவங்களுக்கு சாப விமோசனம் வந்து கொடுத்துருக்காரு. இப்போவும் அந்த கோவிலில் பார்த்திங்கன்னா அங்கே ஆறு ஆறு கார்த்திகை பெண்களுக்குமே சிலைகள் இருக்குது, பேரோடு சேர்ந்து இருக்கும். அந்த ஆறு கார்த்திகை பெண்களும் கல்லாக இருந்த இடத்துல ஆலமரம் வந்து ரொம்ப வந்து பெருசாக வளர்ந்துருக்கும். அந்த ஆலமரம் வந்து பக்கத்தில் இருக்க தூணில் சாஞ்சு அந்த தூணே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிளவுபட்ட மாதிரி இருக்கும். அந்த கோயிலுக்கு போகிறவங்களுக்கு தெரியும். அங்கே அந்த ஆலமரத்தில் குழந்தை வரம் வேண்டி நிறைய பேர் வந்து தொட்டில் கட்டி வேண்டி அதை வந்து பிரார்த்தனை பண்ணுறாங்க. குழந்தை வரம் வேண்டி இருக்கிற பெண்களுக்காக நானும் பிரார்த்தனை பண்ணுறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையோடு சேர்த்து வர கிருத்திகைனால் முருகனுக்கு ஸ்பெஷலாக புது ட்ரெஸ் எடுத்தோம். இந்த ட்ரெஸ்ஸு ரொம்ப அழகாக இருந்துச்சு முருகனுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறு முக தீபம் ஏற்றினேன். ஏன்னா இன்றைக்கி கார்த்திகைங்கனால ஆறு பெண்களை நினச்சும் அப்புறம் முருகனை நினச்சும் ஏற்றினேன். ஆறு முக தீபம் இல்லாதவங்க அகண்ட விளக்கில் நமக்கு ஆறு முக திரி போட்டு, அதுவும் சிகப்பு திரியாக இருந்தால் ரொம்ப விசேஷமாக இருக்கும், முருகனுக்கு உகந்தது. ஆறு முகத்துக்கு விளக்கு ஏற்றி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் அதுவும் ஏற்றி இன்றைக்கி முருகனை வழிபட்டாச்சு. நெய் விளக்கு விட்டு ஏற்றினேன். ரொம்ப விசேஷமான நாட்களில் நெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது.
முருகனுக்கு பூ அலங்காரம் எல்லாம் பண்ணி அழகாக வந்து அபிஷேகம் ஆராதனை எல்லாமே பண்ணியாச்சு. ஆறுமுக தீபத்தில் ஜோதியாக முருகன் வந்து காட்சியளிக்கிறாரு. வெற்றிலை தீபமும் ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் தூப தீப ஆராதனை, வீடு முழுக்க சாம்பிராணி போட்டு அழகாக வந்து முருகனை வழிபட்டாச்சு. நெய்வேத்தியமாக வந்து நான் பஞ்சாமிரதம் தான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். கந்தா கடம்பா கதிர்வேலா காக்கும் கடவுள் நீ முருகா, உன்னை தொழுதேன் என் கரத்தால் எம்மை காப்பாய் உன் கரத்தால். வேலுண்டு மயிலுண்டு வினையில்லை யாவர்க்கும் முன்னால் நலமுண்டு. பக்தர்களை நீ காத்திடுவாய் பக்தியுடன் என்றும் இருக்கச் செய்வாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனையும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.